சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு முருகப்பெருமானை பற்றி. திண்டுக்கல்ல இருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவுல கண்டாங்கி சேலைக்கு பெயர் பெற்ற சின்னாலப்பட்டின்ற ஊர் இருக்கு. பண்டைய காலத்துல சின்னால்பட்டின்னு தான் இந்த ஊர் அழைக்கப்பட்டிருக்கு. இந்த ஊர்ல 4 முகங்களோட கூடிய பழமையான சதுர்முக முருகன் கோவில் இருக்கு. 4 முகங்களோட முருகப்பெருமான் காட்சி தரக்கூடிய ஒரே ஸ்தலம் இதுதான். இப்படி 4 முகங்களோட முருக கடவுளை தரிசனம் செய்யறது ரொம்ப விசேஷமும் கூட. ஓம்ன்ற பிரணவ மந்திரத்துக்கு பொருள் தெரியாத காரணத்தினால பிரம்மனை முருகப்பெருமான் சிறையில அடைச்சிட்டாரு. இதனால படைப்பு தொழில் ரொம்பவும் பாதிக்கப்பட்டது. அதுக்கப்புறமா முருகப்பெருமானை படைப்பு தொழிலையும் மேற்கொண்டாரு. அதை நினைவு கூர்ற வகையில இங்க முருகப்பெருமான் 4 முகங்களா சதுர்முகத்தோட இருக்கிறதா ஸ்தல புராணம் சொல்லுது. இந்த கோவிலோட ராஜகோபுர வாயில் தெற்கு நோக்கி அமைஞ்சிருக்கு. அதை அடுத்து முன் மண்டபம், மகா மண்டபம், அர்த்த மண்டபம் இருக்கு. அதை தொடர்ந்து கருவறையும் அமைஞ்சிருக்கு. கருவறையில மூலவரான சிவசுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வானையோட அருள் கொடுக்கிறாரு. இவரோட வலது கரத்துல சங்கு முத்திரையும் இடது கரத்துல சக்கர முத்திரையும் இருக்கு. மார்புல கௌரி சங்கரர் ருத்ராட்சமும் சூடப்பட்டிருக்கு. பிரகாரத்துல கன்னி மூலையில கணபதியும், வாயு மூலையில தண்டாயுத பாணியும், ஈசான்ய மூலையில பைரவரும் இங்க சந்நிதி கொண்டிருக்கிறது ரொம்ப சிறப்பு. பாலசுப்பிரமணியர், குக்குட சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், தட்சிணாமூர்த்தி, நவக்கிரக சந்நிதிகளும் இங்க இருக்கு. மகாமண்டபத்துல முருகப்பெருமான் 4 முகங்களோட சதுர்முக முருகனான மயிலுக்கு மேல அமர்ந்து தெற்கு திசை நோக்கி காட்சி கொடுக்கிறாரு. கிட்டக்கவே பால திரிபுர சுந்தரி அம்பிகையும் விஸ்வாமித்திரரும் காட்சி கொடுக்குறாங்க. வெளிப்பிரகாரத்துல வைஷ்ணவி தேவிக்கும் சதுர்முக ஆஞ்சநேயருக்கும் தனி சந்நிதிகள் இருக்கு. இந்த கோவிலோட ஸ்தல விருட்சமா வேங்கை மரம் இருக்கு. இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு என்னங்கிறத பத்தி பார்க்கலாம். பிரம்ம ரிஷி பட்டம் பெறதுக்காக கடும் தவத்துல இருந்தாரு விஸ்வாமித்திரர். அப்போ விஸ்வாமித்திரர் முன்னாடி சிறுமி வடிவுல வந்த பால திரிபுர சுந்தரி அம்பிகை குங்கும பொட்டு வைக்கும்படி கேட்க அந்த சிறுமியோட நெற்றியில விஸ்வாமித்திரரும் குங்கும பொட்டை வச்சாரு. அவர் குங்குமம் இட்டது சரிதானான்னு பாக்குறதுக்காக கிட்டக்க இருந்த குளத்து நீர்ல தன்னோட பிம்பத்தை பார்த்தா சிறுமி வடிவுல இருந்த பால திரிபுர சுந்தரி. குளத்துல அவ குனிஞ்சு பார்த்த சமயத்துல குங்கும பொட்டோட துகள்கள் நீர்ல விழுந்துருச்சு. இதை அடுத்து அந்த குளத்துல இருந்து சதுர்முக முருகன் தோன்றினாரு. இந்த சதுர்முக முருகனே நீ வேண்ட வரத்தை கொடுப்பான்னு விஸ்வாமித்திரர்கிட்ட தெரிவிச்சுட்டு அந்த சிறுமி மறைஞ்சு போயிடுறா. சதுர்முக முருகனும் சின்ன தொலைவுல இருக்கிற கோயிலுக்கு வரும்படி தெரிவிச்சுட்டு மறைஞ்சு போயிடுறாரு. விஸ்வாமித்திரரும் கிட்டக்க இருக்கிற அந்த கோயிலுக்கு போறாரு. அங்க பால திரிபுர சுந்தரியும் சதுர்முக முருகனும் ஒன்றா காட்சியளிக்கிறத பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சாரு. அதுக்கப்புறமா இறையருளை பெற தவம் புரியாமல் எதை எதையோ வேண்டி தவம் செஞ்சேன்னு ரொம்ப வருத்தப்பட்டாரு. அப்போ அங்க வந்த வசிஷ்டர் விஸ்வாமித்திரருக்கு பிரம்ம ரிஷின்ற பட்டத்தை வழங்கி ஆசீர்வதிச்சாருன்னு சொல்லுது ஸ்தல வரலாறு.
இந்த கோவிலோட பெருமை என்னன்னா, இந்த திருத்தலத்துல செவ்வாய்க்கிழமைகள்ல காலை சரியா 8 மணிக்கு சதுர்முக முருகனுக்கு பசும்பால்ல குங்குமப்பூ மற்றும் குங்குமம் கலந்த செம்பால் அபிஷேகம் செய்யறது இந்த தலத்தோட சிறப்பு. செவ்வாய்க்கிழமைகள்ல குங்குமமும் பாலும் கலந்து அபிஷேகம் செஞ்சா செவ்வாய் தோஷம் நீங்கும், சத்ரு பயம் விலகும், திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்க பெறுவன்றது ஐதீகம். இங்க இருக்கிற பால திரிபுர சுந்தரிக்கு புடவை சாத்தி செவ்வரளி மலர்கள் சூட்டி வழிபட்டா கல்வியும் ஞானமும் பெறலாம். நேர்த்தி கடனா வேண்டுதல் நிறைவேறினவங்க சதுர்முக முருகனுக்கு பாலாபிஷேகம் செஞ்சும் புதுசா வஸ்திரம் சாட்சியும் வழிபாடு செய்யறாங்க. திருவிழாக்கள்னு பார்த்தோம்னா வைகாசி மாத விசாக நட்சத்திர தினம் இவரோட ஜென்ம நட்சத்திர தினமா கொண்டாடப்படுது. கார்த்திகை மாத கார்த்திகை திருநாள் முருகப்பெருமானோட விசேஷ தினமா கொண்டாடப்படுது. ஐப்பசி மாசத்துல கந்த சஷ்டியில சூரசம்ஹாரம், திருக்கல்யாணம், இதை தவிர தைப்பூசம், பங்குனி உத்திரம் இது எல்லாம் முக்கியமான விழாக்களா கொண்டாடப்படுது. மாதந்தோறும் பிரதோஷம், கிருத்திகை, சஷ்டி இந்த மாதிரி எல்லாம் விசேஷ தினமா கொண்டாடப்படுது. வளர்பிறை அஷ்டமி தினத்தன்னைக்கு இங்க இருக்கிற பைரவருக்கு சிறப்பு பூஜையும் நடக்குது. கோவில் திறந்திருக்கிற நேரம்னு பார்த்தோம்னா காலை 7 மணியில இருந்து 11 மணி வரைக்கும், மாலை 5 மணியில இருந்து இரவு 8:30 மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.